வண்ண வண்ண மீன்கள் வளமாய் வாழ்ந்து வந்த குளம் அது. அந்த குசி நிறைந்த மீன் குஞ்சுகளுக்கு கரையோரம் போய் ஓடி பிடித்து விளையாடுவது, துள்ளி குதித்து குதி ஆட்டம் போடுவது மிகவும் பிடிக்கும். அப்படி ஒரு நாள் ஓடியாடி விளையாடி கொண்டிருந்த போது கரையோரத்தில் ஒதுங்கி புழுக்களை பிடித்து தின்று கொண்டிருந்தது காகம் ஒன்று. காகத்தை கண்டதும் ஒரே கிண்டல் இந்த மீன் குஞ்சுகளுக்கு. அடியை அங்க பாரு, ஒருத்தன் கரு கரு கருன்னு இருக்கான், அவன் மூக்க பாரு, என்னடி இப்படி இருக்குது? ஆமாண்டி, அவன் நடையே சரியில்லடி, எவ்வளவு கேவலமா இருக்கு. அதெல்லாம் விடு, அவ அவன் குரலை பாரேன், கா கான்னு கரகரப்பா. இப்படி பக்கம் பக்கமாக பரிகசித்தபடி அந்த காகத்தின் பக்கத்திலே போகவே அஞ்சு போயின. வாங்கடி, பயமா இருக்கு, ஓடி போயிடலாம். பதறியபடி ஓடி வந்த மீன் குஞ்சுகளை பார்த்து கேட்டது ஒரு வயதான ஞான தாத்தா மீன். ஏன் இப்படி அலறி அடிச்சுட்டு ஓடி வர்றீங்க பேத்திகளா? பதறியபடி அந்த மீன்கள் சொல்ல இந்த ஞான மீன் சொன்னது, பசங்களா கவலைப்படாதீங்க, அது காகம், அவனால நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நிறத்தை வச்சு எதையும் எடை போடாதீங்க. இந்த தாத்தாவுக்கு எப்பவுமே இதே தான், எப்போவாவது புத்தி சொல்லிக்கிட்டே இருப்பார், அறிவுரையாக சொல்லிக்கிட்டு இருப்பார். சலித்து கொண்டு ஓடிவிட்டன அந்த மீன்கள். அடுத்த நாள் அதே போல் விளையாட போக அங்கே குளக்கரையில் கண்டன ஒரு அழகான பறவையை. அடி அங்க பாருங்கடி, சூப்பரா இருக்கான் பாரு. ஆமுடி, அவன் நிறத்தை பாடு, வெள்ளையா அழகா. அதை விடுங்கடி, அவன் மூக்க பாரு, என்ன பளபளப்பா செகப்பா, ஆஹா சூப்பர் சூப்பர். ஆளாளுக்கு புகழ்ந்து தள்ளின. ஆர்வமாய் அருகில் போய் நட்பு பாராட்டின. அழகான அண்ணா, உங்க மூக்கு இப்படி சிகப்பா சூப்பரா இருக்கே, தொட்டு பார்க்கலாமா? இப்படி ஒரு மீன் குஞ்சு கேட்க வசமான வாய்ப்பு தானாக வந்து வாயிலே விழுகுதுன்னுட்டு தாராளமான்னு சொல்லுச்சு அந்த அழகான வனப்பான கொக்கு. இப்படியெல்லாம் மீன்கள் கேட்டுக்கிட்டு இருக்கப்ப அதுல ஒரு மீன் ஒன்று அந்த கொக்கோட மூக்க தொட்டதுதான் தாம்சம். அப்படியே லவக்குன்னு கவிட்டு அந்த மீன் கதற கதற பறந்தோடி விட்டது அந்த கொக்கு. பதறி அடித்தபடி ஓடி போய் தாத்தா மீனிடம் அழுது வடிந்தன இந்த மீன்கள். நம்ம ஒருத்தரை இழந்துட்டோம் தாத்தா, நீங்க சொன்னது சரிதான், நிறத்தை வச்சு நாங்க எடை போட்டு ஏமாந்துட்டோம் தாத்தா. அழகில்லா உருவங்களை ஒதுக்காதீர்கள், அதற்குள்ளே ஆன்மா தவித்துக் கொண்டிருக்கிறது. அழகான உருவங்களுக்கு ஏங்காதீர்கள், அங்கே ஆணவம் தலை தூக்கி நிற்கின்றது. இது கவிஞர் கண்ணதாசன். பையன் ஆணவமா தெரிஞ்சா கம்பீரம்னு பட்டம், பொண்ணு ஆணவமா தெரிஞ்சா திமிர்னு பட்டமா? வெளி தோற்றத்தை வைத்து யாரையும் மதிப்பீடு செய்யாதீர்கள். வாயை திறக்கும் வரை, வாயை திறக்கும் வரை காகமும் குயிலும் ஒரே மாதிரி தான் தெரியும்.